வணக்கம். கம்பராமாயணம் சுந்தர காண்டம் பகுதி ஒன்று. கடலை கடப்பதற்கு அனுமன் தன் உடம்பை பெருக்க வேண்டுவதாயிற்று. மண்ணும் விண்ணும் நிறைந்த பேருருவம் எடுத்தான். அவன் தலை விண்ணை முட்டியது. அங்கே மன்னவர் வியக்கும் துறக்க நாடு இருந்தது. சீதை அங்கு வாழ விரும்புபவள் அல்லல். அதனால் அங்கு இருக்க அவளுக்கு வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்தான். அவன் ஏறி நின்றது மகேந்திரமலை. விண்ணை முட்டும் அம்மலையில் இருந்த அவனுக்கு பொன்னை நிகர்த்த இலங்கை கண்ணில் பட்டது. செல்லும் இடம் அதுதான் என்ற தெளிவு ஏற்பட்டது. அதனால் எல்லையில்லா மகிழ்ச்சி அவனை தழுவியது. அங்கிருந்து அவன் இலங்கை நோக்கி பாய்ந்தான். கால்களை அழுத்தமாக அம்மலையில் ஊன்றினான். வானரனாக இருந்தவன் வானவர் போல் அந்தரத்தில் பறந்தான். பறவை போல தன்னை மாற்றிக்கொண்டான். வாளை உயர்த்தினான். கால்களை மடக்கினான். கழுத்தை உள்ளடக்கினான். காற்றிலும் வேகமாக தன் ஆற்றல் தோன்ற விண்ணில் பறந்தான். அவன் செல்லும் வேகத்தால் கல்லும் முள்ளும் மரமும் செடியும் கொடியும் அவனுடன் தோழமை கொண்டன. உடன் பயணம் செய்தன. கடல் நீரை பார்த்தான். அதன் அடியை கண்டான். நாகர் உலகம் ஒளிவிட்டது. கடல் மீன்கள் அவனால் எழுந்த காற்றால் துடித்து இறந்தன. திக்கு யானைகள் எட்டும் திசை தடுமாறி நிலை குலைந்தன. அண்டங்கள் நடுங்கின. அண்டர் வியந்தனர். விண்ணில் பறந்தபோது எதுவும் கண்ணில் தென்படவில்லை. கொண்ட கொள்கை அண்ட முகட்டை தாவ உதவியது. கடலில் இருந்து மலை ஒன்று முளைத்தது. அது கண்டு அவன் மலைத்து போனான். அவனோடு போட்டி போட்டுக் கொண்டு அஃது உயர உயர நிமிர்ந்தது. இவன் கால்பட்டு அதன் தலை சிதறியது. அது தலைகீழாய் உருண்டது. அசுரன் தலையில் கால் வைக்கும் காளி போல அதன் மீது நின்று காளி நர்த்தனம் ஆடினான். அது தன் உச்சியை அடக்கிக் கொண்டது. மானுட வடிவம் கொண்டு அவனிடம் வந்து மண்டியிட்டது. அதனை அண்ட ஒட்டாமல் அவன் அகலச் சென்றான். நீ யார், ஏன் தொடர்கின்றாய் என்று வினவினான். நன்றி உடையேன், அதனால் உன்னை நயக்கின்றேன் என்றது. வெற்றியுடைய செய்தி இருந்தால் சொல், வேகமாக போக வேண்டும் என்றான். மைநாகம் என்பது என் பெயர். சிறகுகள் பெற்றிருந்தேன். என் சிறகுகளை அறுக்க இந்திரன் என்னை தொடர்ந்தான். நான் வேகமாய் பறந்து செல்ல உன் தந்தை உதவினான் என்றது. காற்றில் மிதக்கும் கவிதையாய் இருந்தது அந்த சொற்கள் அவனுக்கு. நான் காற்றுக்கு செய்யும் வந்தனை இது. நீ அதன் மைந்தன். இங்கிருந்து உண்டு களைப்பாரி செல்கா என்றது. தான் காற்றின் மைந்தன் என்பதால் தன்னை உபசரிக்க கடலுள் மறைந்திருந்த மைனாக மலை மேல் எழுந்தது என்பதை அறிந்தான் அனுமன். நன்றி, நான் உல்லாச பயணம் மேற்கொண்டு உலகம் சுற்ற செல்லவில்லை. கடமை எனக்கு காத்திருக்கிறது. கடலை கடந்து காகும் தன் துணைவியை காண வேண்டும்.
வேகமாக செல்கிறேன், வழிவிடு என்றான். அதன் வேண்டுகோளை ஏற்று திரும்பி வரும் பொழுது தங்குவதாய் தெரிவித்தான். நந்தனுக்கு வழிவிட்ட நந்தியாய் அது வழிவிட்டு கடலுக்குள் ஆழ்ந்தது. அனுமன் ஆரணியினை கண்டு அறிய கடலை கடக்கும் ஆற்றலும் அரக்கரை எதிர்க்கும் வீரமும் உள்ளனவா என்று அறிய விண்ணிடை வாழும் தேவர் விரும்பினர். அதற்காக சுரசை என்ற அறமகள் ஒருத்தியை அரக்கி வடிவில் அவன் முன் அனுப்பி வைத்தனர். அவள் கடற்புயலை முன்னின்று தடுக்கும் பெருமலை போல குறுக்கே நின்றாள். அஞ்சனி மகனே, அரக்கி மகள் நான். கோர பசியால் சோர்வுற்று இருக்கிறேன். உன்னை தின்று சுவை காண விளைகிறேன் என்றாள். பேருருவம் கொண்டு இடைமறித்த அவள் அங்காத்து நிற்க அவள் வாயில் புகுந்து வெளியேறினான். உருவத்தை சுருக்கி வாயுள்ளே புகுந்து வெளியே வந்து பிறகு உடம்பை பெருக்கிக் கொண்டான். பேருருவம் படைத்த அவன் சிற்றுருவம் படைக்கவும் வல்லன் என்பதை காட்டினான். அடுத்து அவனை தடுத்து நிறுத்தினாள் அங்கார தாரகை என்னும் அரக்கி ஒருத்தி. அவளை கண்டு அவன் இரக்கம் காட்டவில்லை. அவன் வாயுள் புகுந்து வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தான். அவன் பறக்கும் காற்றாடியானான். அவனை தொடர்ந்து நூலாக அவள் குடல் பின் தொடர்ந்தது. தடைகள் மூன்றும் அவனிடம் விடை பெற்றுக் கொண்டன. கடலை கடந்த அவன் கால்கள் பவழமலையில் பதிவு செய்தன. அம்மலை இலங்கையின் எல்லையில் இருந்தது. காவல் தெய்வம் ஒருத்தி ராவணன் ஏவலை ஏற்று அங்கு நின்று தடுத்தாள். பொழில் சூழ்ந்த கடலை உடைய இலங்கையில் உனக்கென்ன வேலை என்று கேட்டாள். காலை மாலை இங்கு நீ காவல் நிற்பது ஏன் என்று கேட்டான். அது என் கடமை, நான் காவல் தெய்வம், நீ இதை கடக்க முடியாது என்றாள். இருவரும் கை கலந்தனர். அவன் அவள் தாக்க அவள் அழகிய பெண்ணாய் அவன் முன் நின்றாள். கண்ணை பறிக்கும் அழகுடைய பெண்ணே, நீ யார் என்று கேட்டான். எழில் கொஞ்சும் நகரை படைத்த நாளில் நான்முகன் என்னை காவலுக்கு வைத்தான். அவன் ஏவலுக்கு பணிந்து உன்னை எதிர்த்து நின்றேன். அஞ்சனை மகனே, உன் அங்கை பட்டதும் என் கடமையை முடித்துக் கொண்டேன். கொடுமை நீங்கி அறம் தழைக்கும். இனி தீமைகள் ஒளியும் காலம் அணுகிவிட்டது. இச்சித்திர நகர் இனி சிதைவடையும் என்று கூறி வழிவிட்டு விடுதலை பெற்றாள். பெண்ணை ஒதுக்கி வாழ்ந்தவன் பெண்ணை தேடும் பணியில் அமர்ந்தான். இது ஒரு புதுமையாய் இருந்தது. ராமன் உரைத்த அடையாளம் அவனுக்கு வரைபடமாய் விளங்கியது. சீதை என்னும் கோதை எழில்மிகு ஓவியமாய் அவன் மனத்தில் பதிந்திருந்தாள். வழியில் காணும் பெண்களை அவன் விழிகள் சந்தித்தன. அழகு என்பதற்கு அடையாளம் எதுவும் அவன் கண்ணில் படவில்லை. அரக்கியர் இடையே அனங்கனைய மகளாகிய சீதையை காண முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது. தப்பி தவறி நங்கையர் இளமையோடும் எழிலோடும் தென்பட்டால் தான் எழுதி வைத்த சித்திரம் கொண்டு அவர்களை விசித்திரமாய் பார்த்து வந்தான். அனுமன் பார்வை கும்பகர்ணன் மாளிகை பக்கம் சென்றது. மலை ஒன்று உருண்டு கிடப்பதை பார்த்தான். அதன் தோற்றத்தைக் கண்டு வியந்தான்.
பேருருவம் படைத்த அது நின்றால் எப்படி இருக்கும் என்று நினைத்தான். மலையின் உருவை அவன் உருவில் வைத்து பார்த்தான். தின்பதற்கே பிறந்தவன் அவன் என்பதை அறிந்தான். ஊனும் கள்ளும் உண்ட பின் அவன் உறக்கம் கொண்டவனாய் காணப்பட்டான். அவன் குறட்டை விட்டு கொண்டு உறங்குவதை பார்த்தான். பேரரசன் ஒருவன் இப்படி பெருந்துயில் பெற்றிருக்க முடியாது என்பதால் அவன் ராவணனாய் இருக்க முடியாது என்று தெளிந்தான். அடுத்து அவன் இளவல் வீடணன் மாளிகையை அடைந்தான். வனப்பும் அழகும் அந்த மாளிகை பெற்றிருந்தது. அங்கே அரக்க வடிவில் ஒரு அசோகனை கண்டான். கருப்பு நிறத்தில் வெள்ளை உள்ளம் குடிகொண்டிருப்பதை காண முடிந்தது. நீதியும் அறமும் அவனிடம் இடம் வேண்டி குடிகொண்டிருந்ததை காண முடிந்தது. பகை நடுவே உறவு கொள்ள ஒருவன் உளன் என்பதை அறிந்தான். இவன் தப்பி பிறந்தவன் என்ற முடிவுக்கு வந்தான். கும்பகர்ணன் தம்பி வீடணனாகத்தான் இருக்க வேண்டும் என்று அறிந்தான். அவன் மீது இவன் கண்ணோட்டம் சென்றது. இவன் பயன்படத்தக்கவன் என்று மதிப்பீடு செய்து கொண்டான். அடுத்து இந்திரஜித்தன் அரண்மனையை அடைந்தான். இவன் இந்திரனை சிறையிட்டவன் என்பதை முன்பே கேட்டு அறிந்திருக்கிறான். அரக்கர் குலத்தில் அழகுடைய இளைஞன் இருந்தது அவனுக்கு வியப்பை ஊட்டியது. அவனை முருகனாய் பார்த்தான். இவனோடு நீண்ட போர் நிகழ்த்த வேண்டி வரும் என்று மதித்தான். இவன் ஒரு மாவீரனாய் இருக்க வேண்டும் என்று கண்டான். இவனை போன்ற வீரர் இருப்பதால் தான் ராவணன் வலிமை மிக்கவனாயிருக்கிறான் என்று முடிவு செய்தான். வித்யாதர மகளிர் உறையும் தெருக்களைக் கண்டான். மண்டோதரி தங்கியிருந்த மண்டபத்தை அடைந்தான். சீதையிடம் இருக்கத்தக்க வனப்பும் எழிலும் அவளிடம் இருப்பதைக் கண்டு அங்கு அவளை காண முடியும் என்று நம்பிக்கை கொண்டான். அங்கே மண்டோதரி கண்ணயர்ந்து உறங்கிக் கிடந்தாள். மயன் மகளாகிய மண்டோதரியை சனகன் மகள் என்று தவறாய் நினைத்தான். சுகபோக சுந்தரியாக மாறிவிட்டாளோ என்று மயங்கினான். சோர்ந்த குழலும் களைந்த துயிலும் அயர்ந்த முகமும் ஜீவனற்ற முகப்பொலிவும் அவள் மண்டோதரி என்பதை உணர்த்தின. நலமிக்க நங்கை ஒருத்தி மனைவியாய் இருக்க மற்றொருத்தியை இவன் நாடுகிறானே என்று வியந்தான். அடுத்தது அவன் அடைந்தது ராவணன் மாளிகை. அரம்பையர் அவன் அடிகளை வருடிக் கொண்டிருந்தனர். உறக்கம் கலைந்த நிலையில் அவன் காணப்பட்டான். நெருப்பை மடியில் கட்டிக்கொண்டு அவனால் எப்படி அமைதியாக உறங்க முடியும்? சீதையை நெஞ்சில் வைத்தவன் நெருப்பு வைத்த பஞ்சாய் எரிந்து அழிந்து கொண்டிருந்தான். அரக்கனை கண்ட அனுமன் பதை பதைத்தான். அவன் பத்து தலைகளையும் கிள்ளி எறிந்து பந்தாட விரும்பினான். அவனை வென்று சீதையை மீட்பது விட கொன்று முடிப்பதே மேல் என்று நினைத்தான். நின்று நிதானமாய் நினைத்து பார்த்தான். கண்டு வர சொல்லி அனுப்பப்பட்டவனே தவிர கொண்டு வர சொல்லப்பட்டேன் இல்லை என்பதை நினைத்தான். எல்லை மீறிய தொல்லைகளை விளைவிப்பது நல்லதல்ல என்று முடிவுக்கு வந்தான். ராமன் வீரத்துக்கு விளை நிலம் வேண்டும் என்பதற்காக அவனை விட்டு வைத்து எட்டிச் சென்றான். கட்டிய கட்டடங்களில் சீதை காலடி வைக்கவில்லை என்பதை அறிந்தான். அவன் சுற்றாத இடமே இல்லை, எட்டிப்பாராத மாளிகையே இல்லை. அவனுக்கே அலுப்பு ஏற்பட்டுவிட்டது. சலிப்பதால் பயனில்லை என்று பயணத்தை மேலும் தொடர்ந்தான்.
கழுகின் வேந்தனாகிய தொழத்தக்க சம்பாதி என்பான் சொன்ன உறுதிமொழி அவனுக்கு நம்பிக்கை அளித்தது. இலங்கையில்தான் அந்த ஏந்திழையாள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் என்று கூறியதில் தவறு இருக்காது என்ற முடிவுக்கு வந்தான். பாய்ந்து ஓடும் அவன் கால்கள் மரங்களையும் மாட மாளிகைகளையும் தாவின. புள்ளினம் பறந்து திரிவதும் பூக்கள் நிறைந்ததுமாகிய சோலை ஒன்று காணப்பட்டது. காக்கை திரியும் தோற்றம் கண்டு அவன் சோகம் தீர்க்கும் அசோகவனத்தை கண்டான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.